இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் நிலவரப்படி இந்திய கிரிக்கெட் அணிகளில் ஆண்கள் மற்றும் பெண்கள் இரண்டிலும் இந்தியர்கள் சிறந்த இடங்களை பிடித்துள்ளனர். ஆண்கள் ஒருநாள், டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் அணிகள் முன்னணி இடங்களில் உள்ளன. ரோஹித் சர்மா ஒருநாள் பேட்டிங் ரேங்கிங்கில் முதல் இடத்தில் உள்ளார். ஜஸ்பிரித் பும்ரா பவுலிங் பிரிவிலும் ஹர்திக் பாண்டியா ஆல்ரவுண்டர் பிரிவிலும் மின்ன செய்கிறார். இந்நிலையில் வாலிபர் Abhishek Sharma I C C T twenty batting ரேங்கிங்கில் முதல் இடத்தில் திகழ்கிறார். மிகப்பெரிய சாதனையாக தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று ரேட்டிங் புள்ளிகள் பெற்றுள்ளார். Varun Chakravarthy I C C T twenty bowling ரேங்கிங்கில் உலகின் முதல் இடத்தை பிடித்து மூன்றாவது இந்திய வீரராக வரலாற்றில் இடம் பிடித்தார். பெண்கள் அணியில் ஸ்மிருதி மந்தனா ஒருநாள் பேட்டிங் ரேங்கிங்கில் முதல் இடத்தில் இருக்கிறார். தீப்தி சர்மா ஆல்ரவுண்டர் மற்றும் பவுலிங் ரேங்கிங்கிலும் முன்னேற்றம் பெற்றுள்ளார். இது இந்திய கிரிக்கெட் வீரர்கள் தங்கள் திறமையை உலகளவில் நிரூபித்து இந்தியாவின் கிரிக்கெட் ஆட்சியை உறுதி செய்துள்ளது.